வந்து பார்த்தீங்கன்னா சுஜாதா அவர்களுடைய எழுத்துல உருவான இடது ஓரத்தில் அப்படின்ற மாதிரியான ஒரு சஸ்பென்ஸ் thriller கதையை தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவுமே வந்து சஸ்பென்ஸாக இருக்கும் இந்த கதை. ஆக்சுவலாக அந்த கதை வந்து நான் படிக்கும்போது வந்து இந்த மாதிரியான ஒரு எண்டிங்கை வந்து நான் வந்து எங்கேயுமே வந்து பார்த்ததே இல்லை. அதுவும் ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ள ஒரு ரைட் பண்ண ஒரு கதையில இப்படி ஒரு ஓப்பனிங்கை கொடுத்து இப்படி ஒரு எண்டிங்கை கொடுத்துருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சுஜாதா அவர்களால் மட்டும்தான் முடியும். சரி, ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இந்த கதையை பார்த்துடலாம். ஸோ இந்த கதை வந்து ஓப்பனிங்ல வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரைம்ல தான் வந்து ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட அந்த ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் வந்து ரொம்ப மங்கின மாதிரி இருக்கு. அந்த மங்கின வெளிச்சத்துல பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டில் இருக்கு. அந்த கட்டில வந்து ஒரு பெண் வந்து ஒரு ரத்தம்லாம் சிந்தி கழுத்தெல்லாம் வந்து அறுபட்டு ரத்தம் சிந்தின நிலையில வந்து அந்த பெண் வந்து படுத்திருக்கா. அதுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏட்டையா வந்து ஒரு நோட்ல வந்து எழுதிட்டு இருக்காரு, என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத எழுதிட்டு இருக்காரு. அதுக்கு அவருக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து சேர்ல வந்து உட்காந்து கன்னத்துல கை வச்சிருக்காரு. அவருக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணினுடைய வீட்டுக்காரர் வந்து அழுதுட்டு இருக்கான். அதனுடைய இடது ஓரத்தில் இதுதான் வந்து இந்த கதையினுடைய இன்ட்ரோடக்ஷன். இந்த இடது ஓரத்தில் முடிச்சோம்னா இதுதான் அந்த கதையினுடைய இன்ட்ரோடக்ஷன். ஸோ இதுக்கப்புறம் வந்து ஃபிளாஷ்பேக் போக போறோம். இது கேளுங்க. கேட்டு இந்த எண்டு முடிக்கும் போது நீ உண்மையிலே வந்து நீங்க கதை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா கிளாப்ஸ் பண்ணுவீங்க, கை தட்டுவீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ரைட்டிங் வந்து கொடுத்துருப்பாப்புல. சரி, ஓகே, இப்போ அந்த ஃபிளாஷ்பேக் என்ன அப்படின்றத வந்து பார்த்துருவோம். இந்த கதையினுடைய நாயகனுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவா. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாஃப் தான் வந்து இந்த சிவா. ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனைவியினுடைய பிறந்த நாள். ஸோ அதுக்காக ஒரு 150 ரூபா வந்து அவருக்கு தேவைப்படுது, தன்னுடைய மனைவிக்கு வந்து ஒரு புது புடவை எடுத்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனால் அவர்கிட்ட வந்து அந்த 150 ரூபாய் இல்லை. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. இன்னும் ஒரு 2 நாள் இல்லை ஒரு நாள் சமாளிச்சுட்டா தம்பிக்கிட்ட இருந்து மணி ஆர்டர் அமௌண்ட் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் கூட நம்ம சேலை இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருந்தாலும் அன்னைக்கு தான் பிறந்த நாள். ஸோ அன்னைக்கு எடுத்து கொடுத்தாதான் வந்து அது வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து அந்த 150 ரூபாய்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. சரி, கடைசியா வந்து அவருக்கு ஒரு ஐடியா தோணுது. என்ன ஐடியா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பேசாம வந்து நம்ம வந்து பேங்க்லேயே வந்து நம்ம வந்து ஒரு 150 ரூபாயை வந்து ஒரு கையாடல் மாதிரி ஏதாவது பண்ணிடுவோம். ஏன்னா எப்படி இருந்தாலும் நாளைக்கும் நாளை கழிச்சோ வந்து தம்பி வந்து அமௌண்ட் அனுப்பிச்சிருவான். நம்ம போய் போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் அந்த அமௌண்ட்டை வந்து எடுத்து கொண்டு வந்து பேங்க்ல வந்து கட்டிடுவோம். ஏன்னா சம்பளம் வந்து 1ஆம் தேதி தான் போடுவாங்க. ஸோ அது வரைக்கும் இன்னைக்கு வந்து தேதி வந்து 27, இன்னும் ஒரு 4 நாள் இருக்கு. அது வரைக்கும் வந்து யாரும் கணக்கு பார்க்க மாட்டாங்க. ஸோ 1ஆம் தேதி சேலரி போடுறப்ப தான் கணக்கு பார்ப்பாங்க. ஸோ அப்போ கணக்கு பார்த்தா தான் அந்த 150 ரூபா குறையுது அப்படின்ற விஷயம் தெரியும். நமக்கு தான் மணி ஆர்டர் வந்துருமே, நம்ம அதுக்குள்ள வந்து போட்டுடலாமே அந்த காசை அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு தன்னுடைய பேங்க்ல வந்து அந்த 150 ரூபாயை வந்து கையாடல் பண்றாரு. எதற்காக? தன்னுடைய மனைவிக்கு வந்து ஒரு புடவை எடுத்து கொடுக்கணுன்றதுக்காக. நினைச்ச மாதிரியே வந்து புடவையை எடுத்துட்டாரு. எடுத்த புடவையை வந்து அவங்க வீட்டுக்காரம்மாட்ட கொடுத்துட்டு ரொம்பவுமே வந்து சந்தோஷப்பட்டு ரெண்டு பேர் வந்து மாத்தி மாத்தி தன்னுடைய விசஸை வந்து பரிமாறிக்கிறாங்க. ஸோ எல்லாம் முடிஞ்சிருச்சு. உடனே வந்து அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, சரி ஓகே, இன்னைக்கு பிறந்த நாள், இன்னைக்கு வந்து நம்ம வந்து சினிமாவுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு. சரி ஓகே வா, இன்னைக்கு வந்து பிறந்த நாள் வேறன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சினிமாவுக்கு தானே, கண்டிப்பா நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து சினிமாவுக்கு போறாங்க. ஸோ சினிமாவுக்கு போய் வந்து தேட்டரில் உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பக்கத்துல இருக்கிற ஒரு சர்தாஜி வந்து பேசிட்டு இருக்காரு, நாளைக்கு குருநானக் ஜெயந்தி, ஸோ அதனால வந்து எல்லாமே வந்து ஹாலிடே, நாளைக்கு வந்து மேக்சிமம் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இதெல்லாம் வந்து செயல்படாது அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து அவன் காதுல விழுந்தோடனே, ஹீரோவுடைய காதுல விழுந்தோடனே வந்து ரொம்பவுமே வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டான். ஏன் வந்து ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டான்னா, ஏன்னா நாளைக்கு தான் வந்து தம்பி வந்து மணி ஆர்டர் அனுப்புறேன்னு சொல்லியிருக்கான், அதுவும் போஸ்ட் ஆஃபீஸுக்கு தான் அனுப்புறேன்னு சொல்லியிருக்கான். போய் நம்ம போஸ்ட் ஆஃபீஸுக்கு அவன் அனுப்புனா மட்டும்தான் அந்த காசை வாங்கிட்டு வந்து நம்ம பேங்க்ல ராபரி பண்ண அந்த 150 ரூபாய் வந்து திரும்ப போட முடியும். போடலை, 1ஆம் தேதி ஆயிடுச்சு என்னங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பா வந்து நம்ம வந்து மாட்டிக்கிடுவோம், ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவனுடைய மனசுல வந்து பயங்கரமா வந்து ஓடிட்டு இருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல. அந்த நேரத்துல வந்து அவன் படம் பார்க்குற மைண்ட் செட்ல கூட இல்லை, அப்படியே வேர்த்து உடம்பெல்லாம் வந்து வலியுது. அப்படியே அங்க தேட்டர்ல எல்லாரும் படம் பார்த்து நல்லா ஜாலியா வந்து கை தட்டிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளுடைய கதாநாயகனால ஒரு செகண்ட் கூட அந்த தேட்டர்ல அந்த படத்துல அவன் பார்த்து அவனால உட்காரவே முடியல. ஏன்னா அவனுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பதட்டம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஐயோ தம்பி பணம் அனுப்புவானா இல்லையான்னு தெரியல, இது போஸ்ட் ஆஃபீஸ் வேற லீவுன்னு சொல்றாங்க, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு மண்டையை போட்டு பிச்சுட்டு இருக்கான். ஒரு வேளையா வந்து படம் முடிஞ்சிருச்சு. ரெண்டு பேருமே வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த பிறகும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு டென்ஷன்லயே தான் வந்து நம்மளுடைய கதாநாயகன் வந்து சுத்திட்டு இருக்காப்புல. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் வருது. என்ன லெட்டர்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட தம்பிகிட்ட வந்து லெட்டர் வருது. இந்த மாதிரி உனக்கு நான் இந்த மாதம் அனுப்ப வேண்டிய அந்த 500 ரூபாயை வந்து நான் உனக்கு இன்னைக்கு அனுப்பலை, ஏன்னா அம்மாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, அதனால அந்த அமௌண்ட்டை வந்து அம்மாவுடைய உடல்நிலைக்காக நான் செலவு பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதம் என்கிட்ட வந்து இந்த அமௌண்ட்டை வந்து எதிர்பார்க்காத, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, சாரி சாரி அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த கடிதம் வந்து இருக்கு. இதை பார்த்தோன்னே, இந்த கடிதத்தை பார்த்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கதாநாயகனுக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஒரு மாதிரி படபடப்பா ஒரு லோ ப்ரெஷர் வந்த மனுஷன் கணக்கட்டா வந்து ஆயிட்டாப்புல. ஏன் அப்படின்னா, ஐயோ நான் வந்து இவனை தான் நம்பியிருந்தேன், இவன் காசு கொடுத்துட்டான், மணி ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னா அதை வச்சுதான் வந்து அந்த பேங்க்ல எடுத்த காசை வந்து செட்டில் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரியான ஒரு குண்டை தூக்கி வந்து என் மேல போட்டுட்டானே அப்படின்ற மாதிரியான ஒரு பயத்திலையும் சரி ஒரு பதட்டத்திலையும் சரி அவருக்கு வந்து கை கால் வந்து எதுவுமே ஓடவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து ஒரு யோசனை தோணுது. சரி ஓகே, இன்னும் 2 நாள் வந்து நம்மளுக்கு டைம் இருக்கு, எப்படி இருந்தாலும் திங்கக்கிழமை தான் 1ஆம் தேதி, திங்கக்கிழமை தான் வந்து பேங்க்ல அந்த காசெல்லாம் எண்ணி இது பண்ணுவாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம எப்படியாவது வந்து இந்த காசை சேர்த்தரணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் பண்ணி சரி ஓகே என்ன ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை வருது. ஸோ அப்போதைக்கு வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய 4 நண்பர்களுக்கும் ஃபோன் பண்ணுவோம், யாரா ஒரு ஆளுகிட்டையாவது வந்து அந்த 150 ரூபாய் இல்லாம போயிடும், அப்படியே இல்லாம போனாலும் ஒரு ஒரு ஆள்கிட்ட 40 40 ரூபாயா வாங்கினா கூட நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேர்ந்துடும், மிச்சத்தை நம்ம ஏதாவது ரெடி பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனை வந்து தோணுது. உடனே வந்து தன்னுடைய நண்பருக்கு வந்து முதல்ல கால் பண்றாரு. கால் பண்ணோடனே வந்து அவர் பணமாப்பா, பணம் இப்ப என்கிட்ட இல்லை, நானே வந்து ரொம்ப சிரமத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நண்பர் வந்து கட் பண்ணிடுறாரு. ஸோ திரும்ப வந்து இரண்டாவது நண்பருக்கு வந்து ஃபோன் போடுறாரு. ஸோ இரண்டாவது நண்பருமே வந்து பாத்தீங்கன்னா, இல்லப்பா இந்த மாசம் வந்து நான் வந்து நகைக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கட்டணும், ஸோ அதுக்கு கட்டிட்டேன், என் கையில எதுவுமே காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து போனை கட் பண்ணிட்டாரு. மூணாவது ஒரு நண்பருக்கு போடுறாரு. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இந்த மாசம் வந்து ஏகப்பட்ட கல்யாண செலவுகள் நிறைய வந்து செய்முறை ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லா காசும் செலவழிஞ்சிச்சுப்பா, என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கட் பண்ணிட்டாரு. கடைசி நம்பிக்கையா நாலாவதா வந்து அந்த ஒரு ஃப்ரெண்டுக்கு போடுறாரு. அது போடும் போதே வந்து பாத்தீங்கன்னா அவர் ரொம்பவுமே வந்து ஒரு பதட்டத்துல இருக்காரு. இவ எப்படியாவது வந்து காசு கொடுத்துடணும், இல்லைன்னு சொல்லிடக்கூடாது, ஒரு 4 நாள் தான், இந்த 2 நாள் தான், அந்த 2 நாளுக்குள்ள அவர் கொடுத்துட்டான் அப்படின்னா கண்டிப்பா நான் போட்டுட்டு 1ஆம் தேதி சம்பளம் வந்துடும், உடனே வந்து நான் திரும்ப கொடுத்துடுவேன். இந்த 2 நாள் வந்து கடவுள் வந்து எனக்கு வந்து கண் கண் விழிக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வந்து ஒரு பதட்டத்துல வந்து அந்த நாலாவது நண்பருக்கும் ஃபோன் போடுறாரு. ஸோ அந்த நாலாவது நண்பரும் ஃபோன் எடுத்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நானே வந்து ரொம்ப சிரமத்துல இருக்கேன், இப்போ நீ ஃபோன் போடலை அப்படின்னா இன்னொரு அரை மணி நேரத்துல நானே ஒன்று ஃபோன் போட்டு ஏதாவது ஒரு 50-100 இருந்தா கொடு நண்பா, என்னுடைய செலவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானே கேட்டிருப்பேன், இப்போ அந்த மனநிலையில தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து போனை வந்து கீழே வச்சுட்டு சோபால உட்காந்து அப்படியே விட்டத்தை பார்த்து கொஞ்ச நேரம் வந்து அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி உடம்பெல்லாம் வேர்த்து ரொம்பவுமே வந்து பதட்டத்துல இருக்காரு. என்ன பண்றதுன்னு இப்ப தெரியலையே, எப்படியாவது வந்து இந்த 180 ரூபாயை வந்து நம்ம பேங்க்ல வந்து கொடுத்தே ஆகணுமே, இது கொடுக்கல அப்படின்னா தன்னுடைய வேலையும் போயிடும், நான் ஜெயிலுக்கும் போயிருவேனே, குடும்பமே நடுத்தருக்கு வந்துருமே, இந்த வெறும் 150 ரூபாயினால என்னுடைய மொத்த வாழ்க்கையே வந்து வேஸ்ட் ஆக போதே அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே இருக்காரு. ஸோ புலம்பிட்டே இருக்கும் போதுதான் அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, பக்கத்துல வந்து ஒரு நியூஸ் பேப்பர் இருக்கு. அந்த நியூஸ் பேப்பர் எடுக்கிறாரு. அந்த நியூஸ் பேப்பர்ல வந்து படிக்கிறாரு. அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓவியர் ஜஸ்வந்த் வந்து மரணம் அடைந்து விட்டார். அவர் வந்து இன்னைக்கு காலையில வந்து மரணம் அடைஞ்சிட்டாரு. இருந்தாலும் அவர் வந்து மிகப்பெரிய ஓவியர்ன்றது வந்து இங்க இருக்கிற எல்லா மக்களுக்குமே தெரியும். ஏன்னா அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறந்த ஓவியர். ஆனா அவருடைய வறுமையின் காரணமாக அவர் வந்து இதுக்கு முன்னாடி வரைஞ்ச எல்லா ஓவியங்களுமே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து சேல் பண்ணிட்டாரு, எல்லாத்தையுமே வந்து வித்துட்டாரு. ஆனா இப்ப வந்து அவர் வந்து காலமாயிட்டாரு. ஸோ அவர் காலமானதுனால அவருடைய நினைவை ஒட்டி அவரு வரைஞ்சு சேல் பண்ண அந்த எல்லா டிராயிங்ஸையும் எல்லாத்தையுமே வந்து கொண்டு வந்து ஒரு புத்தகமா ஒரு மலர் மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி மண்டபம் மாதிரி அமைச்சு அதுல அவருடைய போட்டோக்கள்லாம் வச்சு ஒரு புக்ஸ் மாதிரி எல்லாம் வந்து நாங்க வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்கோம். ஸோ அதனால அவர் வரைஞ்ச புகைப்படங்கள் யாராவது நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து எங்ககிட்ட கொண்டு வந்து கொடுங்க. அதை நான் வந்து நீங்க வந்து எங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்தாலும் ஓகே, இல்ல நீங்க காசு எதுவும் எதிர்பார்த்தீங்கன்னாலும் ஓகே தான், நீங்க அந்த போட்டோ இருந்தா எங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து பை ஜானகிராமன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆடை வந்து பாக்குறாரு. ஸோ அப்பதான் வந்து அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய யோசனை வருது. இந்த மாதிரி இந்த ஜஸ்வந்த் அவர்கள் வந்து வரைஞ்ச ஒரு ஓவியம் வந்து நம்ம வீட்லயுமே இருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த ஓவியத்தை வந்து கொண்டு போய் வந்து நன்கொடையா கொடுக்க வேணாம், நம்ம போய் இந்த ஓவியத்தை கொடுத்து அந்த 180 ரூபா தான் நம்ம போட வேண்டியிருக்கு, ஒரு 200 ரூபாயை கூட கேட்டு வாங்கி எப்படியாவது அந்த கடனை வந்து நம்ம வந்து பேங்க்ல வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு ஐடியா பிளான் பண்றாப்புல. ஸோ அதுக்கு கீழேயே வந்து பாத்தீங்கன்னா பேப்பர்ல வந்து ஒரு அட்ரஸ் போடப்பட்டிருக்கு. உடனே வந்து அந்த அட்ரஸ்ல இருக்க நம்பருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாரு. ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி இந்த ஜஸ்வந்த் ஓவியர் அவர்கள் வரைஞ்ச ஒரு புகைப்படம் வந்து என்கிட்ட இருக்கு, நான் வந்து உங்களுக்கு தாரேன், ஆனா நான் வந்து நன்கொடையா தரல, எனக்கு வந்து ஒரு 200 ரூபா பணம் வேணும், அந்த 200 ரூபாய் பணத்துக்காக நான் வந்து தாரேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ரொம்ப நன்றி, கண்டிப்பா வந்து நீங்க வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து ஒரு அந்த ஜஸ்வந்த் அவர்கள் வரைஞ்ச அந்த ஓவியம் வீட்டுல இருந்திருக்கு. அதை எடுத்து ஒரு கட்டை பையில வந்து உள்ள போட்டு வேகமா வந்து விரைஞ்சு போய் அந்த ஏரியாவுக்கு வந்து சென்றடைஞ்சிட்டாரு. போயிட்டு இந்த ஓவியத்தை வந்து கையில கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 200 ரூபாய்க்கு வந்து ஒரு செக் எழுதி வந்து கையில கொடுக்குறாங்க. ஸோ அப்பதான் வந்து நம்ம கதாநாயகனுக்கு வந்து ஒரு பெருமூச்சு விடுறாப்புல, அப்பாடி எப்படியோ ஒரு வழியா வந்து நம்ம நம்ம வாங்க எடுத்து அந்த 150 ரூபாய் எதுக்கு திரும்ப போட்டலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்து அப்பதான் வருது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த ஜானகிராமன் சொன்னால அந்த ஆட் கொடுத்துருந்தாங்களா, ஸோ அவர் வந்து எல்லார்கிட்டையுமே வந்து அந்த போட்டோஸ் இதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி ஒரு புத்தக மலர் மாதிரி வந்து வெளியிடுறாங்க. ஸோ அந்த வெளியிட்ட அந்த புத்தக மலர்ல நம்மளுடைய கதாநாயகன் கொடுத்த அந்த போட்டோ தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேயே இருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல அந்த போட்டோல என்ன இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு மங்கிய வெளிச்சத்துல ஒரு பெண் வந்து கழுத்து அறுபட்டு ரத்த கலரியா வந்து கிடக்கா. அதுக்கு பக்கத்துல வந்து ஒரு ஏட்டையா வந்து நோட் எடுத்து என்னென்ன இருக்கு அப்படின்ற மாதிரி எழுதிட்டு இருக்காரு. அதுக்கு பக்கத்துல வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து கன்னத்துல கை வச்சிருக்காரு. அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த இறந்த பெண்ணுடைய வீட்டுக்கார் வந்து அழுதுட்டு இருக்காப்புல. அதனுடைய இடது ஓரத்தில் ஜஸ்வந்த் அப்படின்ற மாதிரியான ஒரு கையெழுத்தோட வந்து முடியுது இந்த கதை. ஆக்சுவலா வந்து நீங்க இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரைம் ஸ்டோரி மாதிரி வந்து ஆரம்பிச்சவர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காசை வந்து ஒரு கையாடிட்டான், அது மூலியமா வந்து அந்த காசை எப்படி செட்டில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தேடலோட அந்த கதை வந்து டிராவல் ஆகி கடைசியில வந்து என்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாங்களோ அதே இன்ட்ரோடக்ஷன்லேயே வந்து இந்த ஸ்டோரியை வந்து முடிச்சிருப்பாப்புல. மேக்சிமம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்ல வந்தாரு அப்படின்ற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா அந்த ஒரு போட்டோவோட எக்ஸ்பிளனேஷனை தான் வந்து ஆரம்பத்துல வந்து இன்ட்ரோடக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு லாஸ்ட்ல வந்து அந்த போட்டோவோட எக்ஸ்பிளனேஷனோட வந்து இந்த கதையை வந்து முடிச்சிருப்பாப்புல. ஆக்சுவலா அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஸ்டோரி வந்து ரைட் பண்ண முடியுமா அப்படின்னா வந்து அது சுஜாதா அவர்களால தான் வந்து முடியும். சுஜாதா அவர்களுடைய கதைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு thriller, ஒரு சஸ்பென்ஸ் அந்த மாதிரி கதைகளாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோல வந்து நம்ம வந்து கண்டிப்பா சந்திப்போம். அதுக்கு இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோல வந்து சந்திப்போம். நன்றி.